திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியேன் இருக்கக்கூடிய திருத்தலம் உத்தரகோசமங்கை. அதாவது இதனுடைய தலவிருட்சமே மூவாயிரம் ஆண்டுகள் பழமை மிக்கது. இந்த கோயிலை இந்த கோயிலினுடைய தொன்மை எவ்வாறு சொல்வார்கள் என்றால், மண் தோன்றும் முன்னே மங்கை தோன்றினாள் என்று சொல்வார்கள். அதாவது ராமாயண காலத்திற்கு முற்பட்ட திருத்தலம். அப்படி என்றால் எத்தனாயிரம் ஆண்டுகள் பழமையான திருத்தலம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். சில பேர் சொல்வார்கள், அதாவது ராவண ராவணனுக்கும் ராவணனுடைய இணையரான மண்டோதரிக்கும் இங்குதான் அவர்கள் இருவருக்கும் இங்குதான் வந்து திருமணம் நடந்தது. ஆஹ் இந்த தூண்ல வந்து இருவருடைய ஓவியங்கள் வில்லேந்தி எப்படி இருக்கு பாருங்க, ராமன் லட்சுமணன். அதாவது ராமாயண காலத்திற்கும் ஆஹ் முந்தைய காலம் இந்த கருவறை. அதாவது ஒரு கோயில் என்று எடுத்தால் ஒட்டுமொத்தமாக கட்டிடக்கலையும் வந்து ஒரு ஆண்டில் வந்து நிறைவு பெறாது. க கருவறை வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டமாக இருக்கும். அதை சுற்றி பல கட்டமைப்புகள் ஏற்படும். அந்த கருவறைக்கு எவ்வளவு வரலாற்று ஆதாரங்கள் உள்ளதோ அதன்படியே மண்டபங்கள், ராசகோபுரங்கள் எல்லாம் திருமந்திர விதிப்படி அமைக்கப்படும். அந்த அமைப்புப்படி தான் அந்த தூண்ல வந்து ராமன் லட்சுமணன் ஓவியங்கள் வந்து சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பல சிற்பங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பல வரலாற்று, அதாவது நம்ம கணிக்கவே முடியாத அளவிற்கு வரலாற்றினுடைய சின்னங்கள் எல்லாம் இந்த ஒவ்வொரு தூண்லையும் இடம்பெற்றிருக்கு. இந்த இந்த தூணை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. குங்குமத்தை வாங்கிட்டு வந்து இதுல தடவுறதோ, இதை வந்து சில சிதைச்சேதல்கள் செய்வதோ வந்து இருக்கவே கூடாது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டு சிற்பங்களுமே வந்து இது எத்தனை ஆண்டுகள் பழமை மிக்கதுன்னு சொல்லுது. அதனால நம்ம இந்த திருக்கோயில்களை நாம் கட்டி காப்பாற்ற வேண்டும். திருச்சிற்றம்பலம்.